வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நேரோ பிளாசோ பேண்ட்டை எப்படி கட் பண்ணி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். இதுக்கு மேட்சிங்காக நான் கோட் குர்த்தி வந்து ரெடி பண்ணியிருக்கேன். அதோட வீடியோ ஆல்ரெடி அப்லோட் பண்ணியிருக்கேன், லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. இப்போ இந்த குர்த்தியோட கட்டிங்கை பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நான் ரெண்டு லேயரில் இந்த மாதிரி டபுள் பண்ணி ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஓப்பன் சைடு, அந்த பக்கம் ஃபோல்ட் சைடு இருக்குது. முதல்ல வந்து மேலே ஒரு ஸ்ட்ரைட் லைன் வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஸ்ட்ரைட் லைன் மார்க் பண்ணிவிட்டு அடுத்து நம்ம 2 இன்ச் வந்து குறிக்க போகிறோம். 2 இன்ச் வந்து உங்களுக்கு எலாஸ்டிக்காக. இது 36 ஹிப் சைஸ் இருக்கிற சைஸு, அதுக்கு தகுந்த மாதிரி இப்போ நம்ம கட்டிங் வந்து போட போகிறோம். முதல்ல வந்து 2 இன்ச் வந்து நான் மார்க் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். க்ரோச் வந்து உங்களுக்கு கால்குலேட் பண்ண 36 இன்ச்சை நம்ம 4ஆல் வகுக்கிறோம். அதாவது ஹிப் சைஸ் டிவைடட் பை 4, அதோட 2 இன்ச்சு ஆட் பண்ணி 11 இன்ச்சில் நான் மார்க் பண்ணிக்கிறேன் க்ரோச்சோட ஹைட்டு. அதே மாதிரி விட்த்தும் வந்து ஒரு அரை இன்ச் மட்டும் ஜாஸ்தி பண்ணிவிட்டு ஆட் பண்ணியிருக்கேன். 11.5 இன்ச்சை ஆட் பண்ணி குறிச்சிட்ருக்கேன். இப்போ இதை வந்து ஒரு பாக்ஸாக வந்து மார்க் பண்ணிக்கலாம். எப்பயுமே க்ரோச் கணக்கு பண்ண நம்ம ஹிப்பு டிவைடட் பை 4 + 2 இல்லைன்னா 2.5 அந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணுறோம். இப்போ நான் இந்த பாக்ஸாக வந்து ட்ரா பண்ணிக்கிட்டு அடுத்து க்ரோச்சில் 2 இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா வந்து வைக்கிறேன் க்ரோச் ஷேப்பிங்க்கு. இது சின்ன சைஸ் அப்படிங்கிறனால 2 இன்ச் போதும். இப்போ 2 இன்ச் மார்க் பண்ணதும் அதை லைட்டாக அந்த மாதிரி கேர்வாக வந்து ஷேப் பண்ணிக்கோங்க. இது க்ரோச்சோட ஷேப்பு. இந்த க்ரோச்லேருந்து நம்ம அளவில் சென்டர் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு நம்ம ஹைட் வந்து கால்குலேட் பண்ணுவோம். என்னோட டோட்டல் ஹைட் வந்து 35 இன்ச்சு. அந்த 2 இன்ச்சு எலாஸ்டிக் கொடுத்ததை விட்டு 35 இன்ச்சு மார்க் பண்ணுறேன். கீழே 2 இன்ச்சு மடிக்கிறதுக்காக கொடுத்து அதையும் வந்து குறிச்சிக்கிறேன். 35 இன்ச்சு ஹைட்டு, 2 இன்ச்சு மடிக்க குறிச்சாச்சு. இப்போ நம்மளோட சென்டர் பார்ட் வந்து எடுக்கிறோம். இங்கே க்ரோச் குறித்தோம் இல்லையா, அந்த க்ரோச்லேருந்து எவ்வளோ வந்து சென்டர் பார்ட்டு வருது அப்படிங்கிறத குறிச்சிக்கிறோம். நான் சைடில் வந்து கரைப்பகுதி இருக்கிறனால கொஞ்சம் வந்து சைட்லேயும் விட்டுருக்கேன். ஸோ அதை கரெக்டாக இருக்கான்னு கால்குலேட் பண்ணிக்கிறேன். இந்த கரைப்பகுதியை விட்டு 7 இன்ச் எனக்கு சென்டரில் வருது. ஸோ சென்டர் வந்து மார்க் பண்ணியாச்சு. இப்போ சென்டர்லேருந்து லெக் ஓப்பனிங்க்கு ரெண்டு சைடும் வந்து 3.5 3.5 இன்ச் வந்து குறிக்கிறேன். எனக்கு 7 இன்ச் வந்து வரணும். ஸோ நடுவில் வந்து மார்க் பண்ணதை வச்சு ரெண்டு பக்கமும் 3.5 3.5 இன்ச் வந்து குறித்து நான் லெக் ஷேப்பிங் ஸ்கேல் வச்சு ரெண்டு சைடும் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். க்ரோஷ்லேருந்து நம்ம ஓப்பனிங் வரைக்கும் அந்த ஸ்கேலோட அந்த நேரோ பகுதி வர்ற மாதிரி மார்க் பண்ணி எடுத்துக்கிறேன். நீங்கள் சும்மாவும் வந்து கையிலையும் கூட வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ நான் மார்க் பண்ணி எடுத்தாச்சு. எப்படி மார்க் பண்ணமோ இதே மாதிரி அப்படியே வந்து நம்ம கட்டிங் பண்ணி எடுக்க வேண்டியது தான். இப்போ கட் பண்ணி எடுத்ததும் பேக் சைடு வந்து கட் பண்ணால் அதே மாதிரி ஃபோல்ட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு மேலே இப்போ நம்ம ஃபஸ்ட்டு கட் பண்ண ஃப்ரண்ட் பார்ட்டை வந்து நீட்டாக வந்து அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கலாம். பேக் பார்ட்டுக்கும் அதே மாதிரி தான் 2 லேயர் ஃபேப்ரிக்கை கரெக்டாக வந்து மடித்து வச்சுருக்கேன். ஓப்பன் சைடு பக்கம் தான் நம்ம வைக்கிறோம். க்ளோஸ் சைடு பக்கம் கோட் கட் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இப்போது கரெக்டாக வந்து ஃபிட் பண்ணி எல்லா சைடும் வந்து வச்சாச்சு. சைடு வந்து இந்த சைடு எப்படி இருக்குதோ அதே மாதிரி வந்து ஃபஸ்ட்டு வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நம்ம க்ரோச் குறித்த சைடுக்கு ஆப்போசிட் சைடு எப்படி இருக்குதோ அதை அப்படியே வந்து கட் பண்ணி ஃபஸ்ட்டு வந்து எடுத்துக்கலாம். இப்போ அந்த சைடு வந்து அப்படியே அதே ஷேப்புக்கு கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த சைடு வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வந்து கொஞ்சம் மார்க்கிங் வந்து பண்ணணும். ஃப்ரண்ட் சைடில் இருந்து பேக் சைடு உங்களுக்கு 2 இன்ச் வந்து மேலே இடுப்பு சுற்றளவில் 2 இன்ச் ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி க்ரோச்லேயும் வந்து 2 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. பேண்ட்டோட நடுப்பகுதியில் 1.5 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. கீழே ஓப்பனிங்லேயும் 1.5 இன்ச் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது சின்ன சைஸுங்கிறனால 2 1.5ன்னு வச்சுருக்கோம். இல்லைன்னா 2.5 2ன்னு வச்சுக்கலாம் பெரிய சைஸ்னால். இப்போ இதை நம்ம எப்படி வந்து மார்க் பண்ணோமோ அதே ஷேப்பில் திருப்பியும் வந்து மார்க் பண்ணிக்கோங்க. க்ரோச்சு வந்து அந்த 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டதை கரெக்டாக வந்து ஷேப் பண்ணி அந்த 2 இன்ச் விட்டதையும் வந்து மேலே 2 இன்ச்சோட ஜாயின் பண்ணி மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ இதை அப்படியே வந்து நம்ம எப்படி வந்து இந்த 2 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா விட்டு மார்க் பண்ணியிருக்கோமோ இதே மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது ஃப்ரண்ட்டும் பேக்கும் 2 பீஸ் வந்து மார்க் பண்ணியாச்சு. இதை இப்போ கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே மாதிரி வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு ஃப்ரண்ட்க்கும் பேக்கும் கரெக்டாக வந்து அந்த 2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா வந்து இருந்துச்சுன்னா ஃபிட்டிங் வந்து பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ எப்படி ஸ்டிச் பண்ணுறது அப்படிங்கிறத நெக்ஸ்ட் ஸ்டெப்பில் வந்து பார்க்கலாம். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நான் முன் பக்கத்துக்கு நாடா அட்டாச் பண்ண போகிறோம், பின் பக்கத்துக்கு எலாஸ்டிக் அட்டாச் பண்ண போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து 2 இன்ச்சு நம்ம ஓப்பனிங்காக விட்டதை மார்க் பண்ணிக்கலாம். 2 இன்ச்சு மார்க் பண்ணிக்கிட்டு அந்த 2 இன்ச் வரைக்கும் மட்டும் வந்து தையல் போட்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் ஒரு 1 இன்ச் வந்து கேப் விட்டுட்டு திருப்பி வந்து தையல் போடலாம். அந்த 1 இன்ச் கேப் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட்டில் நம்ம நாடா வைக்கிறதுக்கு ஓப்பனிங்க்கு இப்போது ஃபுல்லாக வந்து அந்த க்ரோச்சையும் தச்சுக்கலாம். இன்னொரு தையலும் வந்து க்ரோச்சில் வந்து போட்டுடலாம். இப்போ நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்தோன்னா கரெக்டாக இருக்கும் அந்த ஓப்பனிங்கு. இப்போ இந்த ஓப்பனிங்கை ஃபினிஷ் பண்ண பின்னாடி பக்கம் திருப்பி இந்த ஸ்டிச்சை வந்து இந்த மாதிரி ஓப்பன் பண்ணிவிட்டு சுற்றி வந்து ரவுண்டாக அந்த கரெக்டாக அந்த ஸ்டிச்சுக்கு மேலே அந்த ஃபோல்டுக்கு மேலே ஸ்டிச் பண்ணிங்கன்னா நீட்டாக வந்து ஓப்பனிங் வந்து நின்றுரும். இப்போ நான் 2 நாடா பீஸ் வந்து ரெடி பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அதை வச்சு நம்ம இதில் ஸ்டிச் பண்ணிடுவோம். நாடா வந்து இந்த மாதிரி வந்து உள்ளே கொடுத்து சைடில் வச்சு ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். இதை சைடில் வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. நம்ம அந்த 2 இன்ச் வந்து மடக்கணும். அந்த 2 இன்ச்சை மார்க் பண்ணிவிட்டு 2 இன்ச்சுக்கு கீழே வந்து நாடா வந்து அட்டாச் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி தான் இந்த சைடும் அந்த ஹோலில் வந்து நாடாவை வெளியே கொண்டு வந்துட்டு மிச்சம் இருக்கிற நாடாவை உள்ளே போக வேண்டிய நாடாவை இந்த மாதிரி 2 இன்ச்சுக்கு கீழே வச்சு ஒரு தையல் வந்து போட்டு அட்டாச் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம 2 இன்ச் வந்து மடித்து தைச்சிடலாம். முன்பக்கம் வந்து நான் நாடா வச்சு கம்ப்ளீட் பண்ணுறேன். பின்னாடி பக்கம் எலாஸ்டிக் வைக்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து இந்த நாடாவை எப்படி வந்து வைக்கணும் அப்படிங்கிறது தான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. ஃப்ரண்ட் சைடு வந்து நான் நாடா வச்சு கம்ப்ளீட் பண்ணிகிட்ருக்கேன். கரெக்டாக அந்த 2 இன்ச்சு நம்ம கொடுத்த அளவை ஃபோல்டு பண்ணி நம்ம தைச்சிட்ருக்கோம். நாடா மேலே வந்து தையல் போயிடக்கூடாது. நாடா மேலே தையல் போச்சுன்னா உங்களுக்கு இழுக்க வராது. ஸோ கேர்ஃபுல்லாக வந்து நாடாவை கரெக்டாக வெளியே எடுத்துகிட்டு தையல் வந்து கொடுத்தீங்கன்னா கரெக்டாக இருக்கும். இப்போ கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி முடிச்சாச்சு. நெக்ஸ்ட்டு பேக் பார்ட்டுக்கும் அதே மாதிரி ஃபஸ்ட்டு வந்து க்ரோச் வந்து தைச்சிக்கோங்க. க்ரோச்சை ஜாயின் பண்ணதுக்கப்புறம் எலாஸ்டிக் வந்து நம்ம அளவெடுக்க போகிறோம். எலாஸ்டிக் கரெக்டாக வந்து நம்ம பேண்ட்டோட ஒரு பாதி அளவுக்கு எடுத்திங்கன்னா பெர்ஃபெக்டாக உங்களுக்கு வந்து நிற்கும். இந்த பேண்ட்டில் இந்த ஒரு பாதி இருக்கு இல்லையா, நம்ம 2 பீஸ் வந்து கட் பண்ணுறோம். அந்த ஒரு பீஸ் அளவுக்கு எலாஸ்டிக் எடுத்திங்கன்னா பெர்ஃபெக்டாக இருக்கும் உங்களுக்கு ஃபிட்டிங்கு. நான் கரெக்டாக வந்து அந்த ஒரு பீஸ் அளவுக்கு எலாஸ்டிக் வந்து கட் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். இப்போ ஃபஸ்ட்டு வந்து நம்ம முன் பீஸ் எடுத்து இந்த முன் பீஸையும் அதோட வந்து கவர் பண்ணி ஸ்டிச் பண்ணோன்னா தான் உங்களுக்கு வந்து ஈஸி. எப்படி ஸ்டிச் பண்ணுறேன்னு பாருங்கள். இந்த மாதிரி கொடுத்து முன்பகுதியை அதை வந்து கவர் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். நீங்கள் கவனமாக பார்த்தீங்கன்னா தெரியும், முன்பகுதியை கரெக்டாக வந்து அந்த மடிக்க வேண்டிய பேக் பீஸை கவர் பண்ணி எடுத்து அதுக்கு மேலே இப்போ எலாஸ்டிக் வச்சு ஒரு ஸ்டிச் வந்து கொடுத்துக்கிறேன். கரெக்டாக வந்து அந்த முன்பகுதியை பேக் பீஸோட கவர் பண்ணி எடுத்துகிட்ருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு நீட்டாக வந்து ஃபிக்ஸ் ஆகிடும் ஃப்ரண்ட் அண்ட் பேக்கு. இந்த சைடும் அதே மாதிரி தான்.
இந்த பீஸை வந்து இந்த மாதிரி ஃபோல்டு பண்ணிக்கோங்க. ஃபோல்டு பண்ணிவிட்டு அதுக்கு மேலே எலாஸ்டிக் வச்சு ஸ்டிச் பண்ணுறோம். எலாஸ்டிக் நேராக இருக்கான்னு பார்த்துட்டு கவனமாக வந்து ஸ்டிச் பண்ணுங்கள், திரும்பிடக்கூடாது. அதனால் கரெக்டாக வந்து நேராக எலாஸ்டிக்கை வச்சு கரெக்டாக அதே மாதிரி இந்த சைடும் வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஃபிக்ஸ் பண்ணிட்டிங்கன்னா இப்போ திருப்பினிங்கன்னா பாருங்கள், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து அட்டாச் ஆகிடும். சுற்றி வந்து நீங்கள் ஒரு தையல் வந்து போட்டு அதே மாதிரி அந்த 2 இன்ச்சு நம்ம ஃப்ரண்ட் எப்படி ஃபினிஷ் பண்ணோமோ அதே மாதிரி 2 இன்ச்சஸில் மடித்து இந்த எலாஸ்டிக் கவர் ஆகுற மாதிரி வச்சு ஸ்டிச் போட்டுக்கலாம். இதுலேயும் வந்து எலாஸ்டிக் மேலே வந்து ஸ்டிச் போயிடக்கூடாது. கரெக்டாக வந்து அந்த எலாஸ்டிக்கை தள்ளி கீழே வைக்கலாம். இது 1.5 இன்ச்சு எலாஸ்டிக்கு நான் கரெக்டான அளவு தான் 2 இன்ச்சு தான் வச்சுருக்கேன். ஸோ உங்களுக்கு கரெக்டாக அதை மடித்து தைக்கிறப்ப கீழே வந்து உங்களுக்கு அந்த ஸ்டிச் வந்து வர மாதிரி இருக்கும். ஃபுல்லாக வந்து எலாஸ்டிக்கை இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் வந்து இழுத்து வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி விட்டு ஃபுல்லாக வந்து எலாஸ்டிக் கவர் ஆகுற மாதிரி ஸ்டிச் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஃப்ரண்ட்டு நாடாவும் பேக் வந்து எலாஸ்டிக்கும் இருக்கப்போ கம்ஃபர்டபுளாக இருக்கும் போடுறதுக்கு உங்களுக்கு. அதே மாதிரி இன்கேஸ் எலாஸ்டிக் போனாலும் நாடாக இருக்கிறனால உங்களால் வந்து ஈஸியாக வந்து போடவும் முடியும். இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கும், போடவும் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஃபுல்லாக எலாஸ்டிக் வைக்கிறத விட இந்த மெத்தட் வந்து உங்களுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போது ஃபுல்லாக வந்து மடித்து வந்து நான் தைச்சிட்டேன். தைச்சதுக்கப்புறம் எலாஸ்டிக்காக கரெக்டாக வந்து ஃபிக்ஸ் பண்ணி நடுவில் நம்ம ஒரு ஸ்டிச் போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கொஞ்சம் இழுத்து நடுவில் வந்து ஒரு ஸ்டிச் போட்டிங்கன்னா கரெக்டாக வந்து எலாஸ்டிக் உங்களுக்கு ஃபிட் ஆகி நின்றுடும். ஸோ சென்டரில் ஒரு ஸ்டிச் போட்டுகிட்டே வரேன். அவ்வளோதான். இப்போ எலாஸ்டிக் வந்து பர்ஃபெக்டாக வந்து ஃபிட் ஆகிடுச்சு. இப்போ சைட்ஸ் ரெண்டையும் வந்து நான் க்ளோஸ் பண்ணிக்கிறேன். நீங்கள் இந்த எலாஸ்டிக் ஃபஸ்ட்டு வைக்கிறப்பவே கூட வந்து சைட்ஸையும் வந்து க்ளோஸ் பண்ணி வைக்கலாம். நான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் மூவ் பண்ண அப்படிங்கிறனால முடிச்சுட்டு அப்புறம் வந்து வச்சுருக்கேன். இப்போ நான் கீழே வந்து 2 இன்ச் நம்ம கொடுத்துருக்கோம் தையலுக்கு. அந்த 2 இன்ச்சை கரெக்டாக மார்க் பண்ணி பின் பண்ணி எடுத்துக்கிட்டு இருக்கேன். அந்த 2 இன்ச் அளவுக்கு கீழே நம்ம பட்டியை வந்து மடித்து எடுத்துக்கலாம். கால் பட்டியில் வந்து கீழே 2 இன்ச் கொடுத்தோம் தையலுக்கு. அந்த 2 இன்ச்சை இப்போ மடித்து எடுத்துக்கிட்டு இருக்கோம். ஃபுல்லாக மடித்து எடுத்ததும் சைடு ஃபுல்லாக வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ணி ஸ்டிச் பண்ணலாம். இப்போ நான் சைட்ஸ் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணிகிட்டே வரேன்.
சைட் ஃபுல்லாக வந்து க்ளோஸ் பண்ணியாச்சுன்னா நம்ம பிளாசோ பேண்ட் வந்து ரெடி ஆகிடும். இந்த மெத்தடில் பேண்ட் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும், கம்ஃபர்டபுளாக இருக்கும், லுக்கும் வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும். இந்த கட்டிங்கில் வந்து போட்டிங்கன்னா பிளாசோ பேண்ட்டு ரொம்ப ஃபிட்டாகவும் பெர்ஃபெக்டாகவும் இருக்கும். இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். அதே மாதிரி குர்த்தி பேட்டர்னுக்கும் இதுக்கும் வந்து நல்லா சூட்டபுளாக இருக்கும். இப்போ ட்ரெண்டிங்கில் இருக்கிற பேட்டர்ன் இது. ஸோ ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். Thank you friends.